முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கணபதியே நம. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சம் சரணவாய நம. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சோகூர்நாதனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் வார ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். அதாவது மார்கழி 28 முதல் தை மாதம் 4ஆம் தேதி வரையும், ஆங்கில தேதி ஜனவரி 12 முதல் ஜனவரி 18 வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலன் பதிவை பார்க்க இருக்கிறோம். வார ராசி பலனை வாரத்தில் உள்ள கிரகங்களின் நிலையை வைத்து தான் நாம் பதிவு செய்கிறோம். அப்போ பலன் பார்ப்பதற்கு முன்னால் இந்த வாரத்தின் கிரக நிலையை பார்த்து விடலாம். இந்த வாரத்தில் மாத கிரகங்கள் பெயர்ச்சியாகிறது. மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன். சூரியன் தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி தனுசிலிருந்து மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். புதன் ஜனவரி 17 தை 3ஆம் தேதி தனுசிலிருந்து மகரத்திற்கு பயிற்சியாகிறார். அது வார கடைசி என்பதால் இதன் தாக்கம் அடுத்த வாரம் தான் தெரியும். ஜனவரி 12ஆம் தேதி 28 வார தொடக்கத்திலேயே சுக்கிரன் தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சியாகிறார். மற்றபடி வருடக்கோள்களான சனி மீனத்திலும், குரு மிதுனத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும் பயணிக்கிறார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கிரக நிலை. இதை வைத்து நாம் இந்த வார பலனை பார்க்கலாம். மேஷம், இந்த வாரம் உங்களுக்கு தொழிலில் பணிச்சுமைகள் ஏற்படும், பணியில் அழுத்தங்கள் ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் தெளிவான திட்டங்கள் மூலம் செயல்படுத்துவீர்கள். அதனால் வரக்கூடிய விமர்சனங்களை தவிர்த்து தொழிலில் கவனம் செலுத்தும் போது வெற்றி பெற முயல்வீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். வாரத்தின் மத்தியில், அதாவது ஜனவரி 15ஆம் தேதி தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் 9ஆம் இடத்திலிருந்து, அதாவது தனுசிலிருந்து மகரத்திற்கு 10ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இது திக்பலம் ஆவது. திக்பலம் அடையும் போது உங்களுக்கு உங்களுடைய பதவி உயர்வு, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் போன்ற தொழிலில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது இந்த வாரம். இந்த வாரம் மட்டும் இல்லை, தை மாதம் முழுசாகவே உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். அதனால் அது கவலை வேண்டாம், சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி அக்கம் பக்கத்தினர் விரயம் உண்டாகும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில அலைச்சல்கள் இருக்கும், பணி அழுத்தங்கள் இருக்கும். இதையெல்லாம் சமாளித்தால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். ரிஷபம். ரிஷபத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும். அதனால் விரும்பிய மாற்றங்களை செய்வீங்க. தொழிலில் ஒரு புதிய யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி காணப் போகிறீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். எதிர்பார்த்த பணவரவுகள் நன்றாக இருக்கும். இத்தனை நன்றாக இருக்கும்போது உங்களை பற்றி பொறாமையால் சில விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். வார கடைசியில் அதையெல்லாம் சமாளித்துக் கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். ஆனால் கவலைப்படாதீர்கள். வாரத்தின் மத்தியில் சூரியன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பயிற்சிகிறார். இதுவரை இருந்த நிர்வாக பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்களுடைய தலைமை பண்பு வெளிச்சத்திற்கு வரும். தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். அதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். அமோகமாக இந்த வாரம் இருக்கும். மிதுனம். திட்டங்கள் திறமைகள் எல்லாம் வெற்றி பெறும். விரும்பிய மாற்றங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி தெளிவாக திட்டமிட்டு வெற்றிகளை செய்வீர்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆனால் வாரத்தின் மத்தியில் சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அதனால் சில நிர்வாக பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்க வேண்டும். சமாளித்தால் நீங்கள் சரியாகி கொள்வீர்கள். சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே தை மாதம் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கும் என்பதால் அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். எதையும் வென்றுவிடலாம், எதையும் கடந்து போகலாம். வெற்றி உங்களுக்கு. மிதுனம். சாரி, கடகம். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். திறமைகள் வெளிப்படும். திட்டங்கள் செயலாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வார இறுதியில் பணி சுமைகள், பணி அழுத்தங்கள் ஏற்படும். இருந்தாலும் இதுவரைக்கும் 6ஆம் இடத்தில் இருந்த சூரியன் 7ஆம் இடத்திற்கு பயிற்சியாவது வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு நல்லது தரும். சூரியன் 7இல் இருப்பதால் உங்களுக்கு உங்களுடைய நிர்வாகத்தன்மை மதிக்கப்பட்டு அரசு விஷயங்களில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. சிம்மம். உங்கள் பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு உண்டாகும். கனிவாக பேசி வியாபார வணிகத்தில் நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல லாபங்களை பெறுவீர்கள். உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் இதுவரை மறைந்திருந்ததெல்லாம் வெளிச்சத்திற்கு வந்து நல்ல வெற்றியை பெறுவீர்கள். உங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சி அடைவீர்கள். தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கும் சூரியன் 6ஆம் இடத்திற்கு போகிறார். தொழிலில் உங்களுடைய புகழ் கொடிகட்டி பறக்கப் போகிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பெரும் புகழும் அடையப் போகிறீர்கள். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக இருக்கிறது.
கன்னி, சுயசிந்தனை அதிகரிக்கும். இந்த வாரம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். விரும்பிய மாற்றங்களை செய்வீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் திட்டங்கள் திறமைகள் வெற்றி பெறும். உறவினர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்களால் ஆதரவு அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் ஆதாயத்தை தருவார்கள். வண்டி வாகன வசதிகள் பெருகும். வசதி வாய்ப்புகள் பெருகும். இந்த வாரம் அமோகமாக இருக்கப் போகிறீர்கள். இதுவரை 4ஆம் இடத்தில் இருந்த சூரியன் தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 5ஆம் இடத்திற்கு மாறுவதால் நீங்கள் விரும்பிய புகழ், விரும்பிய காரியங்கள் செய்வதில் வெற்றி எல்லாமே அமோகமாக இருக்கப் போகிறது. ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரம். துலாம், இதுவரை தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருந்திருக்கும். அதையெல்லாம் முடிவுக்கு வரும். சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளை தரும். ஜனவரி 15ஆம் தேதி மகரத்திற்கு சூரியன் பெயர்ச்சியாவதால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வர வேண்டிய ஆதாயங்கள் இருந்தால் இப்பொழுது வந்துவிடும் என்பதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். விருச்சிகம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து சேமித்து வைப்பீர்கள். உங்களை எல்லாரும் சார்ந்திருப்பதால் உங்களை சார்ந்தவர்களை நன்றாக கவனித்துக் கொள்வீர்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஜனவரி 15இல் சூரியன் தனுசிலிருந்து மகரத்திற்கு மாறுகிறார். அதாவது 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு மாறும்பொழுது உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய போட்டி பந்தயங்களில் எல்லாம் நீங்கள் அழகாக வெற்றி பெறுவீர்கள். அரசு விஷயங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அமோகமான வாரமாக இருக்கிறது. தனுசு, தொழிலில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்கு சேமித்து வைப்பீர்கள். நல்ல ஒரு தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு பெயர் உண்டாகும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி 15ஆம் தேதி 1ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்திற்கு சூரியன் பயிற்சியாகிறார். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். குடும்பத்தில் உங்கள் ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சை எல்லோரும் கேட்பார்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். மகரம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கினால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். இந்த வாரம் ஜனவரி 15ஆம் தேதி தனுசிலிருந்து மகரத்துக்கு சூரியன் பயிற்சியாவதால் இதுவரை இருந்த தொழிற்சாலை அலைச்சல்கள் எல்லாம் நிறைவு பெற்று உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒளிவட்ட வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. கும்பம், இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய செல்வாக்கு, சரிந்த செல்வாக்கு மீண்டும் பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இதுவரை ஜனவரி 15ஆம் தேதி இதுவரை தனுசில் இருந்த சூரியன் மகரத்துக்கு பயிற்சியாகும் போது கொஞ்சம் தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் வெற்றிக்கும் ஒரு நல்ல ஒரு லாப வருமானங்களுக்கு என்பதால் அதை நீங்கள் சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரம். மீனம், தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். வரக்கூடிய விமர்சனங்களை தவிர்ப்பீர்கள். எதிர்பாராத பணவரவு உங்களை தேடி வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்தி உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வெற்றிகள் குவியப் போகிறது. ஆகவே சிறப்பாக செயல்படுவீர்கள். மேலும் ஜனவரி 15ஆம் தேதி 10இல் இருக்கும் சூரியன் 11க்கு பயிற்சியாகும் போது தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் அமோகமாக இருப்பீர்கள். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரமாக இருக்கும். இனிய வாரமாக இருக்கும். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிய வாரமாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், அன்பு என எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.